காற்று கருப்பு வீட்டை விட்டு ஓடணுமா? எதுக்கு காற்று கருப்பு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, ஒரு மாதிரி கெட்ட கெட்ட கனவாக வருது, வீட்டில் வந்து ரொம்ப பிரச்சனைகள் வருது, ரொம்ப ஒரு மாதிரி நாங்கள் அடிச்சுக்கிட்டு மல்லு கட்டிக்கிட்டு வெட்டாத குறையாக தான் வருது, நிறைய பிரச்சனைகள் வருது, வீட்டில் சுகங்கிறது சந்தோஷங்கிறது இல்லவே இல்லை, ஏதோ வந்து ஒரு தீய சக்திகள் எங்களை சாடி நிற்கிற மாதிரி இருக்குன்னு ஒரு சில பேர் உணர்வாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் இன்னைக்கு இந்த பதிவு. காற்று கருப்பு அப்படின்னா ஒரு மனுஷனை கஷ்டப்படுத்தி அதில் இன்பம் அடைகிறது தான் அந்த காற்று கருப்போட முக்கியமான என்ன சொல்கிறது அப்படின்னா உணவு ஆதாரம். இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா என்னையை கஷ்டப்படுத்தி நான் படுற வழிகளில் வேதனைகளில் சந்தோஷம் அடைகிறது தான் காற்று கருப்பு. அந்த பெல்லி பேய் பிசாசு அதுகளோட அதிகமான ஆசையாக இருக்கும். அப்போ அது போன்ற ஒரு தீய சக்திகள் ஏன் வீட்டில் நாடி நிற்கிது அப்படின்னா நான் என்ன பண்ணணும்? அந்த காற்று கருப்பை வீட்டை விட்டு ஓட செய்யணும். நான் என்ன பண்ணணும்? ஒன்றும் இல்லைங்க, ரெண்டே விஷயந்தான். காற்று கருப்பு வீட்டை விட்டு வீட்டுக்குள்ளே இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? வீட்டுக்கு உள்ளே வராமல் இருக்க என்ன பண்ணணும்? இது ரெண்டுக்குமே ஒரே ஒரு விஷயம் பண்ணால் போதும். நம்ம குலசாமியை நினச்சி நாம் கற்ற ஒரு நாம் செய்கிற ஒரு சாங்கியம். அது என்னங்க சாங்கியம்? என் குலசாமி இருக்குது, என் குலசாமியை நினச்சி நான் ஒரு சாங்கியம் செய்யணும். என் குலசாமியை என் வீட்டுக்கு நான் அழைக்கணும். என் குலசாமியை என் வீட்டுக்கு உள்ள என்னுடைய காவலை நான் நிப்பாட்டணும். அப்படி செஞ்சால் இந்த காற்று கருப்பு உள்ளே இருக்க காற்று கருப்பையும் வெளியே பிடுங்கி எறிய முடியும். வெளியே இருக்கிற காற்று கருப்பு உள்ள வீட்டுக்குள்ளே வராமல் தடுக்க முடியும். என்ன பண்ணணும்? சரிங்க, இப்போ என் வீடு இருக்குது, என் வீட்டில் காற்று கருப்பு ஏதோ ஒரு பிரச்சனைகள், ஏதோ ஒரு பேய் பிசாசு இருக்குது, எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நான் இதை சரி பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். முதல்ல நான் என்ன பண்ணணும்னா என் குலசாமி எல்லையை நோக்கி நான் ஓடணும். போய் என் சாமிக்கு பரிபூரணமாக என்ன தேவை, ஒரு அழகான ஒரு பூஜை புனஸ்காரத்தை கொடுத்து குலதெய்வ எல்லையில் நான் வணங்கி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு வெள்ளை ஒரு துண்டு ஒரு துணி எடுக்கணும். வெள்ளை துணி எடுத்து அந்த வெள்ளை துணியில் நல்லா மஞ்சள் தடவணும். மஞ்சள் தடவி அதில் ரெண்டு காசை வச்சு ஒரு எலுமிச்சங்கனியை வச்சு அந்த மஞ்சள் துணியை இறுக்க கட்டி நான் என்னுடைய வீட்டு நிலவாசல் இருக்குது பார்த்தீங்களா, வீட்டு நிலவாசலில் என்னுடைய நிலையில் ராஜ நிலையில் அந்த நான் கட்டின அந்த மஞ்சள் துணி அந்த உள்ளே போட்ட அந்த ரெண்டு காசுங்கிறது காணிக்க. யாருக்கு? குலசாமிக்கு. நான் வைக்கிற கனியில் தெய்வம் நின்று பேசணும். இது மூணையும் மஞ்சள் துணி, அந்த எலுமிச்சங்கனி காசை நல்லா இறுக்கிய முடிஞ்சு அந்த மஞ்சள் துணியை என்னுடைய நிலவாசலில் நான் கட்டணும். அப்படி நான் கட்டினேன் அப்படின்னா காற்று கருப்பு முதல்ல உள்ளே வராது. அதே சமயம் உள்ள காற்று கருப்பு பேய் பிசாசு இருந்தாலும் அதை அடித்து அதை சுண்டை இழுத்து போய் வெளியே தெருவில் எரிஞ்சிடும். சரிங்களா? இப்போ இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எவ்வளவோ அன்பர்கள் நீங்கள் படுற அந்த மனவேதனைக்கு கஷ்டத்துக்கு இது போன்ற ஒரு சில தீய சக்திகள் உள்ளிருந்து நாம் படுற வலிகளையும் வேதனைகளையும் ரசிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு முறியடிக்கிறதுக்கு ஒரே மருந்து நம்மளுடைய குலசாமி தான். நாம் நம்ம சாமியை பரிபூர்ணமாக நினச்சி நாம் கற்ற அந்த காப்புல தான் அந்த அந்த மஞ்சள் காப்புல இருக்குது. அந்த மஞ்சள் காப்பை கட்டினா என்ன நடக்கும் தெரியுமா? குலசாமி அந்த எல்லையில் அவங்க ராஜ நிலையில வந்து நிலையோட நிலையாக நின்றுக்கிறோம். நிலையோட நிலையாக நின்றுச்சு அப்படின்னா உள்ளே இருக்கிற எல்லாத்தையும் குடும்பியை பிடிச்சி இழுத்து வெளியேறியும் ஒன்று. இன்னொன்று, உங்கள் குலசாமியை மீறி எதுவும் கெட்ட சக்தி உள்ளே போக முடியாது. சரிங்க, கட்டிட்டீங்க அப்படின்னா அதை உருவேற்றம் பண்ணணும். எப்படி உருவேற்றம் பண்ணணும்? நீங்கள் நாளும் உங்கள் குலசாமி கோயிலுக்கு போனாலும் அல்லது உங்கள் வீட்டில் நீங்கள் உங்கள் பூஜை அறையில் சூடமேற்றி நீங்கள் கும்பிடும்போது வழிபடும்போது நீங்கள் அந்த தீபாரதனை நீங்கள் அந்த நிலையில் இருக்க நீங்கள் கட்டுன அந்த உங்கள் குலசாமிக்கு கட்டுனீங்களா அந்த காணிக்கை, அந்த எலுமிச்சங்கனி, அந்த 2 காசு, அந்த மஞ்சள் துணிக்கு தீபாரதனை காட்டி அதை உருவேற்றம் பண்ணணும். அதை உருவேற்றம் பண்ண பண்ண நீங்கள் கட்டின அந்த காணிக்கையில் தெய்வம் உக்கிரமாக பேசும், நல்லா சக்தி கொண்டு விளங்கும். அப்போ வீட்டில் சௌபாக்கியத்தையும் கொடுக்கும், வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் ஒரு நல்ல வழியையும் காட்டும். அதே சமயம் தீய சக்திகளுக்கு யமனாகவும் இருக்கும். நம்மளை தாய் போல நம்மளை அரவணைச்சு கட்டி காக்கிற பொறுப்பில் நம்ம சாமி இருக்கும். இதுதாங்க நண்பர்களுக்கு நான் அறிஞ்சது. உங்கள் குலசாமிக்கு நீங்கள் செய்கிறது, உங்கள் குலசாமியை வீட்டில் அழைச்சி வர்றதுக்கு உரிய ஒரு எளிய ஒரு அதிகாரம், ஒரு சாங்கியம், ஒரு பரிகாரம்னே அப்போ சொல்லலாம். நமக்கு நாமளே வழிவகுத்துக்கிற ஒரு சில சாங்கியங்கள், நம்மளை காத்து நிற்கிற பரிகாரங்கள். உடனே செய்யுங்க. 21 நாளில் இல்லைன்னா 7 நாளில் அதனுடைய மாற்றங்கள் ஆரம்பமாயிரும். 7 நாள்லேருந்து நீங்கள் அதை உணர்வீங்க, சத்தியமாக உணர்வீங்க. அதனால் அன்பர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.